மக்கள் வணக்கம். இந்த இனிய காலை பொழுதினில் புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ என்ற பகுதியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு நம்ம வயதானவர்களுக்கான பயிற்சிகள் எல்லாம் எப்படி பண்ணணும், சுலபமாக எப்படி பண்ணணும். எல்லாரும் வந்து yoga அப்படின்னாலே கஷ்டப்பட்டு செய்யணும், அதனால் வேண்டாம், ஆசனங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு. yoga வேறு, yoga ஆசனங்கள் வேறு. yoga ஆசனங்களை சுலபமாக எப்படி செஞ்சு நம்ம உடம்ப நல்லா திடமாக வச்சுக்கணும், அதுதான் நம்மளுடைய முக்கியமான ஒரு எய்ம் இல்லைங்களா? அப்போ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹிப் ஓப்பனிங் எக்ஸசைஸ். அதாவது இடுப்பு பகுதியெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஏன்னா வயதான பிறகு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ப்ரோஸ்டேட் வந்து ப்ராப்ளம் இருக்குது. விமென்ஸாக இருந்தாங்கன்னா யூட்ரஸ் வந்து ப்ரொலாப்ஸ்ட் யூட்ரஸ் இந்த மாதிரிலாம் வருது. யூரின் வந்து கன் கன்சிஸ்டன்சி இருக்காது, அவங்க போகிறதுக்குள்ளார பாத்ரூம் வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பயிற்சி, இந்த மாதிரிலாம் நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு சின்ன பயிற்சி மூலியமாக நம்ம பண்ணணும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுப்த, சுப்தனா படுத்துட்டு, ஏக அப்படின்னா ஒத்த காலில், பெத்த அப்படின்னா அதை மடித்து, அந்த பத்த ஆசனாவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த ஆசனத்தை பார்க்கலாமா? இப்போ நம்ம சவாசனம் அல்லது சாந்தி ஆசனத்தில் படுத்திருக்கோம். நல்லா கால்களை அகட்டி வச்சு, கைகளை நல்லா அகட்டி வச்சு, நம்மளுடைய குதியங்கால் ஒன்றை ஒன்றை பார்த்தவாறு இருக்கணும். அதே மாதிரி கை வந்து பார்த்திங்கன்னா கை வந்து மேலே பார்த்தவாறு இருக்கணும். உள்ளங்கை வந்து வாலை பார்த்த மாதிரி இருக்கணும், சீலிங்கை பார்த்த மாதிரி இருக்கணும். நல்ல உடம்புல வந்து எந்த பிரக்னையும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து இப்படி அப்படி, நம்ம பேர் என்ன, நம்ம வாசனை என்ன, சென்சர் ஆர்கன்ஸ் இதெல்லாம் எல்லாமே இல்லாமல் வித்ட்ரா பண்ணி ஷவ மாதிரி படுத்திருக்கணும். இதுக்கு பேர் தான் ஷவாசனம். இந்த ஆசனத்தில் நம்ம இப்படி படுத்திருக்கோம். மெதுவாக வந்து நம்ம ஆரம்ப நிலைக்கு வரணும். ரெண்டு கால்களையும் நல்லா ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. கைகளை இடுப்புக்கு பக்கவாட்டில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. நல்லா உள்ளங்கையை கீழே அழுத்தியவாறு இருக்கணும். மெதுவாக வந்து ஒரு காலை நல்லா மேலே தூக்குங்க. தூக்கிட்டு மெதுவாக வந்து அந்த பிளாக்ஸ் எடுத்து நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு படுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சுப்த அப்படின்னாலே படுத்த நிலையில் செய்கிற ஆசனம், ஏக அப்படின்னாலே ஒத்த காலை மடக்கி செய்கிற ஆசனம், பத்த அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா மடக்கிய நிலையில் கோணம்னா ஆங்கிள், அந்த ஆசனம் வந்து பார்க்குறோம். இது வந்து ஹிப் ஓப்பனிங் ஆசனம். இதுக்கு வந்து குளூட்டியஸ், க்ராயின் மசில்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரிஃபார்மிஸ் மசில்ஸ் எல்லாமே இன்வால்வ் ஆகுது இந்த ஆசனால. இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூச்சை நல்லா உள்ளார இழுத்து வெளியில் விடணும். அகெயின் இன்ஹேல் அண்ட் எக்ஸேல், ரெண்டு தடவை இந்த சாதாரண சுவாசம் பண்ணிவிட்டு மூணாவது தடவை என்ன பண்ணணும் அப்படின்னா, மூச்சை நல்லா வெளியில் விட்டுட்டு உங்களுடைய மலத்வாரம் ஜலத்வாரம் எல்லாத்தையும் நல்லா கான்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. ஒட்டியான பந்தம் வயித்தை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கணும். இது மாதிரி பிடிச்சிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒன் டூ த்ரீன்னு ஒரு அஞ்சு கவுண்ட்லேருந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம மெதுவாக நம்ம செய்கிறம்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து ப்ரொலாப்ஸ்டு யூட்ரஸ் இருந்துச்சுனாலும் நல்லா உங்களுக்கு இதாகும். அந்த யூரின் கன்சிஸ்டன்சி கொண்டு வரதுக்காக உங்களுக்கு மலத்துவாரம், ஜலத்வாரம் இது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு அந்த எலாஸ்டிசிட்டி, அந்த ஸ்பின்ஸ்டர் மசில் எலாஸ்டிசிட்டியை நல்லா கொண்டு வரும். இப்போ நல்லா உள்ளார இழுத்து வெளியில் விடணும். இப்போது நம்ம அந்த மாதிரி மூச்சு பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ சாதாரண சுவாசம் பண்ணி நம்மளை நல்லா ஆஸ்வாசப்படுத்திக்கணும். இப்போது இந்த கால் வந்து யாருக்கெல்லாம் கீழே வைக்க முடியலையோ இந்த பிளாக்ஸ் வச்சுக்கலாம், தலகாணி வச்சுக்கலாம், வேறு திண்டு எது இருந்தாலும் சைடில் வச்சுக்கலாம். உங்களால் கம்ஃபர்டபுளாக செய்யணும். அது மட்டும்தான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம், வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு எனக்கு இவ்வளோ தூரம் அழுத்தணும் அப்படின்றதெல்லாம் yoga வில் எதுவுமே கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படி பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரேஞ்ச் ஆஃப் மூமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக உங்கள் ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டீங்களா, உங்கள் காலை மெதுவாக நீட்டிக்கோங்க. இப்போ ரெண்டு காலையும் அகட்டி வச்சு தளர்வான நிலைக்கு வந்துடணும். இப்போ நம்ம அந்த சுப்த ஏக ப பத்த ஆசனவை நம்ம பார்த்தோம். இந்த ஆசனா வந்து படுத்துக்கிட்டு நம்ம செய்கிறதுனால என்ன ஆகும்னா, பெல்விக் வந்து ஓப்பன் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி மூச்சை நல்லா உள்ளார இழுத்து வெளியில் விட்டு நம்ம உள்ளார பந்தங்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து எப்படி கான்ட்ராக்ட் பண்ணுறது, நம்ம பெல்விக் மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஏன்னா நம்ம எப்போ பாரு உட்காந்து உட்காந்து வந்தால் எலாஸ்டிசிட்டி லூஸ் ஆகிடும், அந்த ஸ்பின்ஸ்டர் மசில்லாம் எலாஸ்டிசிட்டி லூஸ் ஆகிடும். அப்போது இதை ஓப்பன் பண்ணி நம்ம அந்த மசிலெல்லாம் நல்லா டைட்டன் பண்ணி கான்ட்ராக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது என்ன ஆகுனா எலாஸ்டிசிட்டி மெயின்டைன் ஆகும். இது தெரியாமல் நிறைய பேர் இதுக்கு மாத்திரை சாப்பிட்லாமா, இதுக்கு வெளியில் போய் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம டாக்டர் டாக்டராக தேடிட்டு இருப்போம். வீட்லேயும் மற்றவங்களுக்கு தொந்தரவாக இருப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்கும், நம்ம இந்த மாதிரி யூரின் பாஸ் பண்ணிடுறோம் நமக்கே தெரியாமல் அப்படின்லாம். ஸோ இந்த ஆசனங்கள் நல்லா பண்ணுறம்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த எலாஸ்டிசிட்டி நல்லா மெயின்டைன் ஆகும். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் வேறொரு ஆசனத்துடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.